Athavan T V நேயர்கள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். இன்றும் உங்கள் அனைவரையும் ஆதவனின் Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நிகழ்ச்சிக்கு ஒரு அதிதி வருகை தந்திருக்கிறார். அவரிடம் நிறைய விஷயங்களை நாங்கள் வந்து பேச போறோம். கடந்த அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி சர்வதேச வெண்பிரம்புகள் தினமாக இருக்கிறது. அதனால் அது தொடர்பான நிறைய தகவல்களை நம்மளோடு பேசுவதற்காக இன்று நம்மளோட கலையகத்துக்கு வருகை தந்திருக்கிறார் அருட்பலி அருட்தந்தை ஸ்டீஃபன், புனித ஜாக்கோபாளையம், நல்லூர், யாழ்ப்பாணத்திலிருந்து. வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க ஃபாதர்?
நலமாயிருக்கிறேன். ஆதவன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துகளையும் வணக்கங்களையும் தெரிவிப்பதிலே மிகவும் மகிழ்வடைகின்றேன்.
சரி ஃபாதர், அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி சர்வதேச வெண்பிரம்புகள் தினம் அப்படின்றது நாடளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய பலருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். இந்த வெண்பிரம்புகள் தினம் இந்த வருடத்தில் என்ன மாதிரியான கருப்பொருளை கொண்டதாக அமைந்திருந்தது?
உண்மையிலே வெண் வெண்பிரம்பு தினம் அல்லது மாற்றுத்திறனாளிகளுடைய தினம், இல்லை என்று சொன்னால் நாங்கள் குறைபாடுள்ள மக்களுடைய தினம் போன்ற மூன்று தினங்கள் குறைபாடுள்ள மக்களுடைய வாழ்க்கையோடு தொடர்புபட்ட நாட்களாக கருதப்படுகின்றன. சிறப்பாக செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாவது திகதி பேச்சுத்திறன் குறைந்தவர்கள், சைகை மொழி பாவனையை உடைய மக்கள் தங்களுடைய நாளாக அதனை பிரகடனப்படுத்தி சர்வதேச ரீதியிலே கொண்டாடப்பட்டு வருகின்றது.
ம்
மார்கழி மாதம் மூன்றாம் தேதியை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அது சர்வதேச ரீதியிலே குறைபாடுள்ள மக்களுடைய ஒரு தினமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருவதை நாங்கள் காணலாம்.
ம்
அதே வகையிலே தான் அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதியும் பார்வை குறைபாடுள்ள மக்கள், வெண்பிரம்பு பாவனை உள்ளவர்கள் இந்நாளை தங்களுடைய நாளாக தேர்ந்தெடுத்து சர்வதேச ரீதியிலே நினைந்து கொள்ளப்படுகின்ற அல்லது கொண்டாடப்படுகின்ற ஒரு நாளாக காணப்படுகிறது. இம்முறை இந்த நாள் வெகு விமர்சையாக உலகளாவிய ரீதியில் கொண்டாடப்பட்டு வந்ததை நாங்கள் அறிவோம். அதாவது கற்புலனற்ற மக்களை கற்புலனாகுவோம் என்ற தலைப்பை இம்மக்கள் இவ்வருடத்துக்குரிய பிரதான தலைப்பாக காணப்பட்டதை நாங்கள் காணலாம்.
ம் சரி, அதே நேரத்துல ஃபாதர், ஆஹ் இந்த வெண்பிரம்புகள் தினத்தை முன்னிட்டு பாத்தீங்கன்னா நாடளாவிய ரீதியில் பல்வேறுபட்ட நிகழ்வுகள் நடாத்தப்பட்டிருந்தது. அது சில விஷயங்கள் வெளியில் வந்திருந்தது, சில விஷயங்கள் மறைமுகமாகவே ஒளிந்திருந்தது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்திலே கடந்த பனிரெண்டாம் திகதி ஒரு நடைபவனி ஏற்பாடாகி இருந்தது. அதே நேரத்தில் பதினைந்தாம் திகதியும் ஒரு நடைபவனி நடந்திருந்தது. இந்த வெண்பிரம்புகள் தினத்தினுடைய முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் விதமாக இந்த நடைபவனி அமைந்திருந்தது. இந்த நடைபவனியினுடைய நோக்கம் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது. அந்த ஒரு விழிப்புணர்வு மக்களிடம் போய் சேர்ந்திருக்கிறதா ஃபாதர்?
நல்ல கேள்வி. உண்மையிலேயே அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி அறக்கட்டணை நிலையத்தினாலே ஒரு பவனி யாழ் நகரிலிருந்து ஆரம்பித்து சென்றது.
ம் ம்
அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி பிளைண்ட் அசோசியேஷன், பார்வையற்றவர்களுடைய அமைப்பு என்ற அமைப்பினர் இன்னும் ஒரு நடைபவனியை ஆரம்பித்திருந்தனர். எனவே அந்த நடைபவனியிலே தான் நானும் இணைந்து கொண்டேன். இந்த நடைபகுதி பவனி யாழ் நகரத்தில் இருந்து ஆரம்பித்து இந்த நிறுவனத்தினுடைய காரியாலயம் அமைந்துள்ள கோவில் வீதி வரை நடைபவனியாக நாங்கள் சென்றோம். இதில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேர் கலந்து கொண்டார்கள். பார்வையற்ற, பார்வை குறைபாடுள்ள, பார்வையுள்ள ஆகிய மூன்று நிலையுள்ள மக்கள் இதிலே நாங்கள் பவனியாக சென்றோம். உண்மையிலே இதனுடைய நோக்கம் முதலாவதாக பார்வையற்ற மக்களுடைய அடையாளம் அல்லது அவர்களுடைய உரிமை, மனித மாண்பு போன்றவைகள் இங்கு நாங்கள் பேசப்பட்ட விஷயங்களாகும்.
ம் ம்
எனவே நாங்கள் இந்த மக்களை பார்க்கின்ற போது ஒரு அனுதாப பார்வையோடு அல்ல, அன்பை அடிப்படையாக கொண்ட பார்வை எங்களுக்கு தேவை. எனவே இந்த வெள்ளைப்பிரம்பு தினம் புதிய பார்வையை மக்களுக்கு எடுத்து கூறுகின்ற ஒரு நாளாக இருக்கின்றது. இந்த பிளைண்ட் அசோசியேஷன் ஊடாக இதுவரை இலங்கையிலே ஆயிரத்தி முந்நூறு பட்டதாரிகள் கல்வி பயின்று வந்திருக்கிறார்கள்.
ம்
எனவே இது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு புதியதொரு நிகழ்வாக இருக்கின்றது. அதாவது இப்பொழுது நாற்பத்தொன்பது வருடத்தை அந்த பிளைண்ட் அசோசியேஷன் நிறுவனம் நினைந்து கொண்டாடியது. ஐம்பதாவது வருடத்தை நோக்கி கால் எடுத்து வைக்கின்றோம். எனவே இதற்கூடாக மென்மேலும் அதாவது விழிப்புலனற்ற மக்களின் விழி வெண்பிறப்பு, எனவேதான் வலிக்கு விழி, விழிக்கு வழி என்று அதனை நாங்கள் அழைப்போம்.
ம் ம்
எனவே அது அது ஒரு அடையாள நிகழ்வு. அது எங்களுடைய உரிமைகளை நாங்கள் மறுபடியும் பெற்றுத்தர பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரு நிகழ்வு. இழந்து போன மனித மாண்பை நாங்கள் எங்களுடைய அங்கீகாரத்தை நாங்கள் மறுபடியும் நாங்கள் நினைந்து கொள்ள, அதனை அனுபவிக்க இந்த நடைபெற பவனிகளை நாங்கள் செய்திருந்தோம். உண்மையிலே இது மக்கள் மத்தியிலே வெகு பாராட்டுக்கு உரிய உரிய ஒரு நிகழ்வாகவும், மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட நிகழ்வாகவும், காவல்துறையினருடைய பூரண அனுமதி, அதே நேரத்தில் மக்களினுடைய வெற்றி, அவர்கள் வீதி அருகே இருந்து எங்களை வரவேற்ற முறைகள், இவைகளையெல்லாம் பார்க்கின்ற போது இது மக்களிடத்திலே சென்றுள்ளது என்றுதான் நான் கூறுவேன்.
ம் சரி, அதே நேரத்துல ஃபாதர் நீங்க பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, நிறைய பட்டதாரிகள் வெளியாகி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. நாடளாவிய ரீதியில் நிறைய கல்வி கூடங்கள் இருக்குது, குறைபாடுள்ளவர்களுக்கான சிறப்பான கல்வி கூடங்கள் நிறையவே இருக்கிறது. இந்த கல்வி கூடங்கள் ஊடாக கற்று வெளியில் வரக்கூடிய மாணவர்களுக்கான வேலை வாய்ப்பு அல்லது சுய தொழில் எவ்வாறானதாக இருக்கிறது ஃபாதர்?
உண்மையிலேயே நாங்கள் இந்த மக்கள் கூட்டத்தை எண்ணி பார்க்கின்ற போது நான்கு முக்கியமான ரீதியில் இவர்களை இலக்காக கொண்டு இன்று உலகம் செயற்படுகின்றது.
ம்
முதலாவதாக இவர்களை ஆற்றலுறச் செய்தல்.
ம்
அதாவது இவர்களுடைய ஆற்றல்களை இவர்களை காண வைத்து அந்த ஆற்றல்களை வளப்படுத்துகின்ற செயற்பாடுகளிலே ஈடுபடுகின்றோம்.
ம்.
இரண்டாவதாக இவர்களுக்கான கல்வி வசதிகளை நாங்கள் வழங்கி வருகின்றோம்.
ம்.
மூன்றாவதாக இவர்களை நாங்கள் உற்சாகப்படுத்துகிறோம்.
ம்.
அதாவது உற்சாகப்படுத்தி அவர்களுடைய சோர்வு நிலையை அகற்றுகின்ற பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. நான்காவதாகத்தான் இந்த வேலை வாய்ப்பு என்ற செயற்பாடு இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். இது ஆங்கிலத்திலே சொல்லுவோம் என்றால் முதலாவதாக என்கரேஜ்மெண்ட், இரண்ட இரண்டாவதாக எம்பவர்மெண்ட், மூன்றாவதாக எடியூகேஷன், நாலாவதாக எம்ப்ளாய்மெண்ட்.
ம்.
நாலு இ கொண்ட ஒரு தொகுப்பைத்தான் நாங்கள் கையாண்டு வருகிறோம்.
ம். ம்.
இதில் நாலாவதை நாலாவதைத்தான் நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். உண்மையிலே பல்கலைக்கழகங்களில் படித்து வெளியேறுகின்ற மாணவர்களுக்கு அரசாங்கத்தினாலே பட்டதாரிகளுக்கான வேலைவாய்ப்பு வழங்கப்படுகின்றது.
ம்.
இதில் மாற்றுக்கிறது எதுவும் இல்லை.
ஆ.
இன்று அநேக பட்டதாரிகள் பிரதேச சபைகளிலே அவர்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸாக, நிர்வாக உத்தியோகஸ்தர்களாக பங்கு பணிபுரிகின்றார்கள்.
ம்.
அதே நேரத்தில் ஒவ்வொரு டிவிஷனல் செக்ரட்டரிஸ்லேயும் குறைபாடுள்ள மக்களுக்கான ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பில் இவர்கள் பணியாற்றி வருகின்றார்கள். அத்தோடு கூட இவர்கள் பாடசாலைகளிலே ஆசிரியர்களாக பணியாற்றி வருகிறார்கள்.
ம்.
எனவே இவர்களுக்கான வேலை வாய்ப்பு பல்கலைக்கழகத்தினூடாக கல்வியை நிறைவடைந்தவுடன் அவர்களுக்கு வழங்கப்படுவதை நாம் காணலாம்.
ம்.
அதை தவிர அதாவது school for deaf and blind என்ற பாடசாலை காணப்படுகிறது. இது ரத்மலானையிலே முதலாவது பிரிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலும், பின்னர் கைதடியிலே நஃபீல் பாடசாலை என்ற பெயரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டும் உருவாக்கப்பட்டது. எனவே இங்கே கல்விகள் பயிலுகின்ற மாணவர்கள் பல்கலைக்கழகம் போகாத பட்சத்திலே இவர்கள் இவர்களுக்கு கல்வி ஊட்டப்படுகின்ற வேளையிலே சுயதொழில் கல்விகள் ஊட்டப்படுகின்றன.
ம்.
சிறப்பாக கதிரை பின்னுகின்ற பணி, தையல் பணி, இப்படியாக அடுக்கிக் கொண்டே போகலாம்.
ம். ம்.
எனவே இவர்களுக்கான இந்த சுயதொழில் வாய்ப்பு அதிகம் இருக்கின்றது. இன்றைக்கு யாழ் நகரை பார்த்தால் பெருமளவு தையல் கடைகள் போன்றவைகள் இப்பேற்பட்ட மக்களாலே தான் நடாத்தப்பட்டு வருவதை நாங்கள் பார்க்கலாம். எனவே சுயதொழில் வாய்ப்பிலையும் இவர்களுக்கு இடம் இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அத்தோடு கூட இவர்கள் இசைத்துறையிலே வல்லவர்கள்.
ம்.
நான் பார்க்கின்ற போது இசை மீட்கின்ற திறமை இவர்களிடத்தில் இருக்கின்றது.
ஆமா.
இதுவும் இவர்களுடைய கல்வியோடு சேர்த்து வழங்கப்படுகிறது.
ம்.
எனவே அத்துறையிலே பாண்டித்தியம் பெறுபவர்கள் எனவே இசை வகுப்புகளை தற்பொழுது நடத்தி வருகின்றார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக கூறின் இவர்களுக்கான தொழில் வாய்ப்புகள் என்பது ஒரு பரந்த உலகிலே இவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அநேக வாய்ப்புகள் வசதிகள் இன்று திறந்து விடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம்.
அது நேரத்துல ஃபாதர், இது வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அவர்களுக்கான சுயதொழில் கிடைக்கும் போது அவங்களுக்கான வாழ்வாதாரத்தை அவங்களே பார்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்குது.
ஆமாம்,
அதே நேரத்துல ஃபாதர், இன்னும் ஒரு கேள்வி. இந்த வெண்பிரம்புகள் தினத்தை முன்னிட்டு நாடளாவிய உலகளாவிய ரீதியில் நிறைய விஷயங்கள் நடக்கும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இப்ப வெளிநாடுகளை பொறுத்தவரையில் ஆஹ் இலத்திரனியல் வெண்பிரம்புகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அங்கு வாழக்கூடிய மக்களுக்கு அது மிகவும் இலகுவானதாக, பயன்படுத்துறதுக்கும் இலகுவானதாக காணப்படுகிறது. அதே நேரத்தில் இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையில பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு மாணவர் பாடசாலை கண்காட்சியில் இவர் வந்து ஒரு வெண்பிரம்பு அறிமுகப்படுத்துறாரு. அதுவும் இலத்திரனியல் வெண்பிரம்பாக காணப்படுகிறது. ஒரு பாடசாலை மாணவரிடத்திலே இந்த ஒரு சிந்தனை ஏற்பட்டிருக்கிறது. இந்த சிந்தனையை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த இலத்திரனியல் வெண்பிரம்புகள் இலங்கையில் வருவதற்கான ஏது நிலைகள் ஏதாவது, சாத்தியக்கூறுகள் ஏதாவது இருக்கிறதா?
சிறப்பாக நாங்கள் பார்க்கின்ற போது நீங்கள் கூறியது போல இந்த வெண்பிரம்பு வரலாறு அல்லது பார்வை குறைபாடுள்ள மக்கள் அல்லது குறைபாடுள்ள மக்கள் போன்றவர்களை குறித்து கிழத்தேச நாடுகளிலே காணப்படுகிற சிந்தனைகளும் அவர்களுக்கான வசதி வாய்ப்புகளையும் விட மேலத்தைய நாடுகளிலே அவர்களுக்கான வசதி வாய்ப்புகள் அதிகம் என்றுதான் நான் கூறுவேன்.
ம்
என்னுடைய முதுமானி பட்டத்தை நான் இங்கிலாந்து தேசத்திலே கற்றேன். அப்பொழுது என்னுடைய பேராசிரியர் முற்றிலும் பார்வை இழந்த ஒரு நபராக காணப்பட்டார். எனவே அவரை வழிநடத்தியது வெள்ளை பிரம்பு அல்ல, மாறாக ஒரு நாய்.
ம்
எனவே அவர் அந்த நாய் சிறந்த ஒரு வழிகாட்டியாக இல்லத்திலிருந்து அழைத்து வந்து அவர் பேருந்து வண்டியிலே பிரயாணம் செய்வார். அதிலிருந்து அவர் இறங்கி பல்கலைக்கழகம் வரும் வரை அந்த வழிநடத்தலின் ஊடாகத்தான் அவர் வருகை தந்தார். அதுவும் சிறப்பான காரியம் என்னவென்று சொன்னால், அந்த நாய் அதாவது கலர் லைட்டில் கலர் லைட்டில் அந்த காலால் அமர்த்தும், காலை எப்படி ஸ்டாப் பண்ண வேணுமோ, நிறுத்த வேண்டுமோ, அதை எப்படி போட வேண்டுமோ என்பதையும் அந்த நாய் நன்கு அறிந்திருந்தது.
ம் ம் ஓ ம்
எனவே இப்படியாக மேலத்தைய தேசங்களிலே அதிக பயிற்சி கொடுக்கப்படுவது மாத்திரமல்ல, அதிக மாண்புடன் இந்த மக்களை வழிநடத்துவதை நாங்கள் பார்க்கிறோம்.
ம்
நீங்கள் கூறியது போல மேலத்தியத்திலும் இப்பொழுது பிரம்புகள் பேசுகின்றன, அவைகள் வழிநடத்துகின்றன, பேச்சுத்திறன் உள்ள உள்ளவைகளாக மாறியிருப்பதை நாங்கள் பார்க்கலாம்.
ம்
அதே வரிசையிலே தான் கிழத்தைய தேசத்திலும் எமது நாட்டிலும் யாழ் நகரிலும் ஒரு மாணவன், அதாவது பேசக்கூடிய இலத்திரனியல் உதவி கொண்ட இந்த பிரம்பை அவர் அவர் கண்டு கண்டறிந்திருக்கிறார்.
ம் பிரம்பை. ஆம்.
அதை பயன்பாட்டுக்கு விடுவதென்று முடிவெடுத்தும் இருக்கிறார்.
ம்
இதை நாம் பார்க்கின்ற போது உண்மையிலே பார்க்கிற ஒரு மேலத்தியத்தின் தாக்கம் அந்த மாணவனுக்குள்ளே இருக்கின்றது. நான் அவரோடு பேசியும் இருக்கிறேன். அது உண்மையான தகவல்.
ம்
இரண்டாவதாக நான் இதை பார்க்கின்ற போது எந்த அளவிற்கு எங்களுடைய தேசம் இன்னும் ஒரு அபிவிருத்தியை நோக்கி செல்ல வேண்டியது அவசியம் என்பதையும் நான் உணர்கின்றேன்.
ம்
மூன்றாவதாக இந்த செயற்பாடு, அதாவது குறைபாடுள்ள மக்கள் அல்லது சிறப்பாக பார்வை குறைபாடுள்ள மக்களின் அங்கீகாரம், மனித மாண்பு என்பது கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதையும் நான் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
ம். சிறப்பான ஒரு விஷயம் ஃபாதர். அதே நேரத்துல ஃபாதர், ஆஹ் என்னதான் கல்வி ரீதியிலாகவும் தொழில் ரீதியிலாகவும் ஆஹ் முன்னேற்றமான ஒரு பாதை, முன்னேற்றமான ஒரு பயணம் இருந்தாலும் சிலர் பார்க்கக்கூடிய விதம் வித்தியாசமானதாக இருக்கிறது. இன்றைக்கு ஒரு சிலர் மாத்திரம்தான் அந்த மாதிரியான ஒரு பார்வை இருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் தவறா இருந்தா ஃபாதர் தான் திருத்தணும். ஆஹ் ஏன்னா முற்றிலுமே ஒரு சமூகத்தை நம்ம வந்து சொல்ல முடியாது. ஆனா ஒரு சிலரினுடைய பார்வை பரிதாபமான ஒரு பார்வையாக இருக்கிறது. இந்த ஒரு பார்வை நான் தேவையில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃபாதரோட கருத்து என்ன?
உண்மையிலே இந்த அனுதாபப்படுதல் என்பது அவசியமற்ற ஒரு பார்வைதான். அன்பு பார்வை என்பது அவசியம். ஆனால் இந்த அன்பு பார்வையோடு கூட சமுதாயத்தில் ஒரு ஒதுக்கும் புறமான அல்லது அவர்களை ஓரங்கட்டுகின்ற ஒரு நிலையும் இல்லை என்று நான் கூற மாட்டேன்.
ம்.
அதுவும் உண்டு.
ம்.
சிறப்பாக எங்களுடைய பழமொழிகள், முதுமொழிகளிலே நாங்கள் கூறுவோம், கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதற்கு என்பது உண்மையிலே இந்த மக்களையே ஒரு கொச்சைப்படுத்தும் வகையிலே ஒரு ரீதியிலே இந்த பழமொழிகள் உருவாக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகின்றன.
எதற்கு? ம்.
மேலும் கேட்கும் திறன் குறைந்த மக்களை நாங்கள் ஓரங்கட்டும் வகையிலே செவிடன் காதில் ஊதிய சங்கு என்று கூறுவோம்.
ம். ஆமா.
இப்படியாக அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒதுக்கப்படுகின்ற நிலைகள் ஏராளம். சிறப்பாக இவ்வாறாக குறைபாடுள்ள மக்கள் எங்கள் பிரதேசங்களிலே ஒரு நல்ல காரியங்களுக்கு அவர்கள் முன்னிலையிலே வைக்கப்பட மாட்டார்கள்.
ம்.
எனவே அவர்களை சற்று குறைவாக சற்று தள்ளி வைக்க வைக்கின்ற பழக்கமும் எங்கள் மத்தியிலே இருக்கின்றதை பார்க்கிறோம். இது சமுதாயத்தில் காணப்படுகின்ற ஒட்டுமொத்தமான சமூக பாவம் என்றே நான் கூறலாம். இந்த இருபத்தோராம் நூற்றாண்டில் இப்பேற்பட்ட நிலையில் மனித மாண்பை கொச்சைப்படுத்துவது மிகவும் கண்டிக்கத்தக்கதும் வருந்தத்தக்கதுமான ஒரு செயற்பாடாகத்தான் இது காணப்படுவதை நான் பார்க்கின்றேன்.
சரி ஃபாதர், இப்போ இந்த பார்வையை மாற்றுவதற்கு நம்ம என்ன செய்யலாம்?
பார்வையை மாற்றுவதற்கு நாங்கள் பல காரியங்களை செய்யலாம். சிறப்பாக விழிப்புணர்வு மகாநாடுகள், விழிப்புணர்வு சிந்தனைகள் போன்றவற்றை நாங்கள் உருவாக்க வேண்டும். இவைகள் இல்லங்களிலிருந்தே ஆரம்பிக்கப்பட வேண்டியவைகள்.
ம்.
சிறப்பாக கூறுவோம் என்றால் மாற்றம் என்பதை குறித்து மார்ட்டின் லூதர் கிங் அவர்கள் சொல்லுகின்ற போது, மாற்றத்தை நோக்கி நாங்கள் ஓட வேண்டும். ஓட முடியவில்லை என்று சொன்னால் நாங்கள் மாற்றத்தை நோக்கி நடந்து செல்ல வேண்டும். நடந்து செல்ல முடியவில்லை என்று சொன்னால் நாங்கள் தவண்டு செல் செல்ல வேண்டும்.
ம்.
தவள முடியவில்லை என்றால் புரண்டு செல்ல வேண்டும் என்கிறார். எனவே அவருடைய கூற்று எதை காண்பிக்கிறது என்று சொன்னால், மாற்றத்தை நோக்கி ஒரு மனிதன் நகர்ந்து செல்லவே வேண்டும். எனவே அந்த மாற்றம் மிக அவசியமாக இருக்கின்றது.
ம்.
சிறப்பாக இந்த மாற்றம் பா பார்வை வெறுமனே பார்வை திறனுள்ள மக்களிடத்திலிருந்து வருவது மாத்திரமல்ல, பார்வை திறன் குறைந்த மக்களிடையேயும் இந்த மாற்றம் அவசியம். அதாவது நவில் பாடசாலையிலே நான் ஒரு பொறுப்பு குருவாக இருந்த சந்தர்ப்பத்திலே ஒரு தாயாரை நான் சந்தித்தேன்.
ம்.
அந்த தாயார் இரண்டு பிள்ளைகளுமே பார்வை திறன் குறைந்த பிள்ளைகள்.
ம்.
எனவே அந்த பாடசாலையிலே ஒரு தவணைக்கு முந்நூறு ரூபாய் மாத்திரம் நாங்கள் வசூலிப்போம் ஒரு கட்டணமாக.
ம்.
அவர்களுக்கு வேண்டிய உணவு, தங்குமிடம், சகல வசதிகளை நாங்கள் கொடுப்போம். எனவே அந்த தாயார் அந்த முந்நூறு ரூபாவை கட்டவில்லை பல சந்தர்ப்பங்களிலே.
ம்.
எனவே நான் அவரோடு பேசுவோம் என்று நான் முடிவெடுத்தேன். அப்பொழுது தாயாரை அழைத்து, அம்மா, ஏனம்மா நீங்கள் இந்த பிள்ளைகளுக்கான பணத்தொகையை செலுத்தவில்லை, இது கடினமா என்று கேட்டபோது அவர் சொன்னார், இல்லை ஃபாதர், இந்த பிள்ளைகளிலே முதலீடு செய்து என்ன பயன்?
ம். ம்.
எனவே இப்படிப்பட்ட சிந்தனைகளும் அதாவது பெற்றோர்கள் மத்தியிலே இருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே முதலாவது அவர்களிலும் மாற்றம் தேவை என்பது, அதாவது சிந்தனை மாற்றம் ஒன்று அவசியம் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. என்றால் சில பிள்ளைகளை அவர்கள் பாடசாலைகளிலே சேர்ப்பதில்லை, அவர்களுக்கென உருவாக்கப்பட்ட பாடசாலைகளிலே கல்வி கற்பதற்கு கொண்டு வருவதும் இல்லை.
ம். ம்.
அவர் வீடுகளிலே வைத்துக் கொள்வார்கள். நாங்கள் பின்னர் கேள்விப்பட்டு அறிந்து அவர்களிடத்திலே சென்று பிள்ளைகளை அழைத்து வரும்போது சில வேளை பதிமூன்று வயது பதினான்கு வயதும் ஆகிவிடும்.
ம்.
எனவே அவர்கள் எவ்வளவோ இழந்து போகிறார்கள். எனவே இந்த இந்த நிலைகள் மாற்றப்படுதல் அவசியம். எனவே இந்த மாற்றங்கள் அதாவது பிள்ளைகள் மத்தியிலே அவசியம், பெற்றோர்கள் மத்தியிலே அவசியம், சமுதாயத்திலே அவசியம். எனவே இந்த ஒட்டுமொத்தமான மாற்றம் என்பது எல்லோருக்குமே அவசியமானது ஒன்றாக காணப்படுகின்றது.
ம்.
மேலும் நாங்கள் ஒரு கருத்தை மாத்திரம் சொல்லுகின்றேன். இந்த மக்களுடைய வாழ்வு வாழ்விலே மாற்றங்களை உண்டு பண்ணக்கூடிய வகையிலே ஒரு ஆசிரிய உலகம் என்பதும் அதாவது அர்ப்பணிக்கப்பட்டதாக காணப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம்.
ம்.
ஹெலன் ஹெலரை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். பார்வைத்திறன் இழந்த ஒரு பெண்மணி, அதாவது அவர் பேச்சு திறனும் அற்றவராக இருந்தார்.
ம்.
எனவே அவருடைய வாழ்க்கையிலே எல்லாமே பூச்சியமான நிலைதான். இந்த பெண்ணினுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தவர் அவருடைய ஆங்கில ஆசிரியரான ஆன் என்பவர். இவர் இங்கிலாந்திலே பிறந்தவர்.
ம்.
எனவே ஆன் என்ற ஆசிரியர் தன்னுடைய வாழ்க்கையை ஹெலனுக்காகவே அர்ப்பணித்தார்.
ம்.
சிறப்பாக அவரை ஒரு பூந்தோட்டத்துக்கு அழைத்து சென்று கையிலே தண்ணீரை எடுத்து அங்கு தண்ணீரை ஹெலனுடைய கையிலே ஆசிரியர் ஆசிரியர் அதை வைத்து அதில் எழுதி காட்டுவார். ஆங்கிலத்திலே வாட்டர் டபிள்யூ ஏ டிஇஆர் என்று எழுதி காட்டுவார்.
ம்.
எழுதி காட்டுகிற போதுதான் ஹெலன் அதனை கற்றுக்கொண்டார். அதே போன்று பூந்தோட்டத்திலிருந்து ஒரு பூவை பறித்து ஹெலனுடைய மூக்கிலே அதை சுவாசிக்க கொடுத்து அதன் பின்னர் கையிலே வைத்து பூ F O double L double L O W E R, எனவே ஃப்ளவர்.
ம்.
எனவே எனவே இப்படியாகத்தான் அவர் ஹெலனுக்காக தன்னை வாழ்க்கையை அர்ப்பணித்தார். அது ஒரு பெரிய மாற்றத்தை ஹெலனுடைய வாழ்க்கையில உண்டு பண்ணியதை நாங்கள் பார்க்கிறோம்.
உண்டாக்கி.
எனவே மாற்றம் நடக்கவில்லை என்று சொல்வதில்லை, மாற்றம் நடைபெற்று கொண்டே இருக்கிறது உலகிலே.
ம். ம்.
அது மிக குறுகிய அளவில் தான் நடைபெறுகிறது.
சரி ஃபாதர், இப்போ நிறைய விஷயங்கள் இருந்தாலுமே நிறைய சவால்களில் முகம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு பாடசாலையில கற்புல செவிப்புல குறைபாடு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கறதுல இருக்கக்கூடிய சவால் மிகப்பெரியதாக இருக்கும். அவங்களுக்கு தேவையான உணவுகளை கொடுக்கறதுல இருந்து, அவங்களுக்கு கற்பிக்கக்கூடிய கல்வியில இருந்து, அவங்களுக்கு ஆரோக்கியமான உடல் பயிற்சியில இருந்து சில பேர் சில நேரங்கள்ல சில பேருக்கு வந்து மருந்துகளும் தேவைப்படும். இந்த சவால்கள் எப்படி நீங்க வந்து முகம் கொடுத்து மாணவர்களை உருவாக்குறீங்க?
முதலாவது நானே இந்த சவால்களுக்கு உட்பட்டேன்.
ம்.
என்னிலிருந்தே நான் ஆரம்பிக்கலாம். அதாவது நான் கல்வி கற்கின்ற போது எனக்கு கரும்பலகையில் எழுதினால் எனக்கு தெரியாது.
ம்.
எனவே எனக்கு அருகிலே இருந்த என்னுடைய நண்பர்கள் தான் சிறப்பாக கரும்பலகையில் எழுதுகின்ற போது என்ன ஆசிரியர் எழுதுகிறார் என்று கணித பாடமாக இருந்தால் அவர்கள் எனக்கு தேற்றம், இது இது எளிய சமன்பாடு என்று அவர்கள் தான் என்னுடைய ஆசிரியர்களாக கற்பித்து வந்தார்கள்.
ம். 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 ம்.
எனவே இம்முறை தற்பொழுதும் இது நடைமுறையில் இருக்கிறது. நான் கணக்கியல் துறையிலே கல்வி கற்றவர். எனவே கணக்கியல் துறையிலும் கரும்பலையில் எழுதுகின்ற போது என்னுடைய நண்பர் இந்த கணக்கியல் துறையை எனக்கு விளங்கப்படுத்துவார். சந்தோஷமான காரியம், அவரை விட நான் கூடிய கூடிய புள்ளிகளை எடுத்தாலும் அவர் எனக்கு சொல்லித் தருவதை நிறுத்தவில்லை.
ம்.
அந்த போட்டி பொறாமைகள் இருக்கவில்லை என்பதும் ஒரு பாராட்டத்தக்க ஒரு காரியம்தான்.
இருக்கவில்லை. ஆ.
இம்முறை இம்முறை தற்பொழுதும் மாணவர்கள் கையாளுவார்கள். அதாவது உதவி செய்யக்கூடியவர்கள் உண்மையிலேயே வகுப்பறைகளிலே ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்கிறார்கள். கற்புலன் குறைந்த, பார்வைத்திறன் குறைந்தவர்கள் பிரைல் எழுத்துக்கள் மூலம் அவர்கள் கற்றுக்கொள்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த கற்பித்தல் முய முயற்சி நடைபெற்று கொண்டு வந்தாலும் சிறப்பாக இருக்கிற குறைபாடுகள் என்னவென்று சொன்னால், இவர்கள் கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு செல்லுகின்ற சந்தர்ப்பத்திலே அந்த வினாத்தாள்களை வாசிப்பதற்கென உரிய ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவதில்லை.
ம்.
உதாரணமாக கணித பாடத்தை வாசிப்பதற்கு அப்பாடத்தோடு தொடர்பற்ற தமிழ் ஆசிரியர்கள் வருகை தந்து கணித சோதனை பேப்பரை அதாவது மாணவர்களுக்கு வாசித்து காண்பிப்பார்கள்.
ம்.
எனவே மாணவர்கள் அதிலே குழப்பம் அடைகின்றார்கள். ஏனென்றால் ஒரு தெளிவுத்தன்மை ஒரு பார்வை குறைபாடு உள்ள மக்களாலே அடைந்து கொள்வது கடினமாக இருக்கும். எனவே இப்படிப்பட்ட சவால்கள் பரீட்சை மண்டபங்களிலே மாணவர்கள் எதிர்பார்த்தாலும் பல சந்தர்ப்பங்களிலே பல நிகழ்வுகளே இதை எடுத்து காட்டினாலும் இன்னும் அரசாங்கத்தின் பக்கத்திலிருந்து இதற்கான மாற்றங்கள் ஏற்படாத சூழ்நிலைகள் காணப்படுகின்றன.
ம். ம்.
மேலும் நாங்கள் பார்க்கின்ற போது வைத்தியத்துறையிலும் இவர்களுக்கு சவால்கள் உண்டு. எனவே உடற்குறைபாடு உள்ளவர்கள் இருக்கின்றார்கள். எனவே அவர்களாலே நிச்சயமாக தங்களுடைய கல்வி கல்வியிலே கன்சன்ட்ரேஷன், அதாவது தங்களுடைய கரு கவனம் கவனத்தை எடுப்பது கூட மிக கடினமாக இருக்கின்றது.
கவனம்.
எனவே அந்த துறையிலே ஆசிரியர்கள் கடினப்படுகிறார்கள். அவர்களுடைய கவனத்தை கல்வியிலே திசை திருப்பி அதனை கொண்டு செலுத்துவதற்கு கடினத்தன்மைகள் காணப்படுவதை பார்க்கிறோம். மருத்துவத்துறையிலும் இவர்களுக்கு சவால்கள் இருக்கின்றது.
ம்.
உடல் நோய்கள் வருகின்ற போது நிச்சயமாக வகுப்புகளுக்கு வருவதிலே காணப்படுகின்ற கடினத்தன்மை, அந்த நோய்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு எடுக்கின்ற காலம் போன்றவைகள் எல்லாம் பெரிதான ஒரு சவாலாகவே இன்றும் எங்கள் மத்தியில் இருப்பதை நாங்கள் காணலாம்.
ம். ஃபாதர் பேசும்போது நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க, அரசாங்க தரப்புல இருந்து இதுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கல அப்படின்னு நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க. இப்ப உதாரணமாக இந்தியாவை பொறுத்தவரையில இப்போ இந்த கட்புல செவிப்புல குறைபாடு இருக்கிறவங்களுக்கு சப்ஸ்டிடியூட்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க கூட இன்னொருத்தவங்க போய் அவங்க சொல்லக்கூடிய விடைகளை எழுதக்கூடிய வகையில ஒருத்தங்க அங்க வந்து இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு திட்டம் இலங்கையில இருக்கிறதா? அப்படி இல்லைன்னா இப்போ ஏன்னா படிச்சிருக்கக்கூடியவங்க விஷயங்களை வந்து கண்டிப்பா சொல்லணும், அவங்க வந்து அந்த எக்ஸாம்ல அதை வந்து எழுதணும். அந்த மாதிரி எழுத முயற்சிக்கும் போது அவங்களுக்கான சில பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பாக வரும். நீங்க ஏற்கனவே சொன்னது போல கேள்விகளை வாசிக்கும் போது அதை கவனிக்கக்கூடிய திறன் அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதற்கான ஏற்பாடுகள் ஏதாவது செய்யப்பட்டிருக்கிறதா? எதிர்காலத்தில் அஹ் அரசாங்கத்தோடு இணைந்தோ அல்லது இதுக்கு ஏதாவது ஒரு மாற்றீடு கொண்டு வரலாம், இந்த மாதிரி ஏதாவது ஏற்பாடுகள் அல்லது பேச்சுவார்த்தைகள் ஏதாவது இருக்கிறதா?
ஆமாம், உண்மையிலேயே நான் இலங்கையிலே என்னுடைய கலைமானி பட்டத்தை நான் செய்து முடித்தேன். என்னுடைய கலைமானி பட்ட படிப்பு வந்து இந்திய பல்கலைக்கழகத்திலே செரம்பூர் என்று சொல்லப்படுகின்ற பல்கலைக்கழகத்தோடு தான் தொடர்புடையதாக காணப்பட்டது.
ம்.
எனவே அந்த பல்கலைக்கழகத்தோடு நாங்கள் தொடர்பு கொண்டு எனது கலைமானி ப பட்ட படிப்பின் போது பரீட்சையிலே எனக்கு இன்னும் ஒருவர் எழுதுவதற்காக நியமிக்கப்பட்டார்.
ம்.
எனவே அவருடைய அவருடைய எழுத்து துணை கொண்டுதான் நான் எல்லாமாக அந்த பட்டப்படிப்பினை முடித்தேன் முடித்தேன் உண்மையிலேயே அந்த மாற்று வழி இலங்கையில் இல்லை என்று இல்லை.
ம். முடிக்க. ஆ. ம்.
அதே நேரத்தில் எனக்கு இன்னும் ஒரு வழியையும் அவர்கள் முன்மொழிந்தார்கள். அதாவது என்னுடைய பதில்களை ஒளிப்பதிவு செய்து அதையும் நாங்கள் அதாவது அனுப்பலாம் என்றும் கூறியிருந்தார்கள். எனவே இந்த மாற்று திட்டங்கள் இருக்கின்றன, அது நடைமுறையிலும் காணப்படுகின்றன. ஆனால் இவற்றினுடைய வேகம் மிக குறைவாக காணப்படுகிறதைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம்.
ம் சரி, அதே நேரத்துல ஃபாதர், இன்றைக்கு நிகழ்ச்சியில நிறைய விஷயங்களை நிச்சயமாக நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க. நாங்க வந்து இதை வெண்பிரம்பு தினமாக ஆரம்பிச்சு இது இருக்கக்கூடிய குறைபாடுகள்ல இருந்து என்னென்ன விஷயங்கள் இன்னும் தேவையானதாக இருக்கிறது, இந்த குழந்தைகளுக்கு இன்னும் எப்படியான பார்வை தேவையானதாக இருக்கிறது, பரிதாபமான பார்வை தேவையில்லை, அன்பான பார்வை மட்டுமே போதும் அப்படின்ற ஒரு அழகான விஷயத்த இன்றைக்கு ஃபாதர் நம்மளோட நிகழ்ச்சியில வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நன்றி ஃபாதர், நிறைய விஷயங்களை நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க, மனம் திறந்து பேசியிருந்தீங்க நிறைய விஷயங்களை. நன்றி ஃபாதர்.
நன்றி, வணக்கம்.